Welcome to studio news தக்கம். யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த உட்கட்சி விஷயமா பார்த்தீங்கன்னா விசாரிக்கலாம்ன்ற மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்துமா கேட்டிங்கன்னா மேலும் சிக்கலை தான் ஏற்படுத்தும். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது விதம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்லாம கூட போறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. அதே மாதிரி செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா தனியாக ஆலோசனை பண்ணிட்டாரு. அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான பேர் குமிஞ்சிருக்கதா சொல்றாங்க. என்னப்பா கொங்கு மண்டலத்தில் இருக்க மொத்த நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வீட்டை நோக்கி போற பார்த்தா செங்கோட்டையன் தான் அடுத்த பொதுச்செயலாளர் கேட்டீங்கன்னா செங்கோட்டையன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ டெல்லியில மீட் பண்ணிட்டு வந்த அப்புறம் தான் செங்கோட்டையன் வேகமா செயல்பட்டுருக்காரு. ஏற்கனவே அவர் முதலமைச்சர் ஆக வேண்டியது. ஸோ அந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ பொதுச்செயலர் ஆற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அதை வந்து பயன்படுத்துவார்ன்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ சசிகலா ஓபிஎஸையும் உள்ள கொண்டு வரதுக்கான முயற்சியும் ஈடுபட்டுருக்கதா தகவல் வெளியா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தனியாக ஆலோசனை பண்ணாலுமே பெரிய லெவலில் வந்து சீனியர் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே தான் வந்து செயல்படுறதா சொல்றாங்க. அது ஓபிஎஸ் சசிகலா கொண்டு வாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சஜஷன் சொல்லிட்டு வந்ததாக சொல்றாங்க. அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டு ஃபுல்லாமே வந்து சீனியர் முன்னாள் அமைச்சர்களை ஓரங்கட்டுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து மூவ் பண்ணால தான் இப்போ செங்கோட்டையன் வந்து மிகப்பெரிய அதிருப்தியில தன்னோட கோபத்தை காமிக்கிறதா தகவல் வெளியா இருக்கு. ஓபிஎஸ் வந்து இப்போ செங்கோட்டையன் தனி அணியா செயல்படால இப்போ 4-5 அணிகளா பார்த்தீங்கன்னா மாறி இருக்கான்னு சொல்றாங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா 2026ல எல்லாருமே ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கு, எடப்பாடி பழனிசாமி தவறுன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இப்போ இந்த பொதுச் செயலாளர் வந்து நீடிப்பதிலே சிக்கல். அதே மாதிரி ஓபிஎஸ் சசிகலா பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் சந்திக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா தகவல் இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.